ஹலோ, பாருங்கள், நாங்கள் Rose Nursery யில் தருமபுரியிலேருந்து பிளான்ட் அனுப்பியிருக்காங்க. நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஆன்லைனில். அது எங்களுக்கு ப்ரொஃபஷ்னல் கொரியரில் பண்ணியிருந்தாங்க. அது எப்படி பக்காவாக பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ தான் நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம். எந்த டேமேஜும் இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணி அவங்களுக்கு சொல்லணும். ம் பாருங்கள், அழகாக பண்ணியிருக்காங்க. மண் கூட உள்ளேருந்து வெளில வராத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. எவ்வளோ ஒரு அழகாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஃபுல் சாயில் கேட்டிருந்தேன், அதனால் ஃபுல் சாயில் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இதில் என்ன பிளான்ட் வந்து எந்த செடியும் வந்து டேமேஜ் ஆகலை, நல்லாயிருக்கு. அந்த பாக்ஸ் பார்ப்போம். பேக்கிங் நல்லா பண்ணியிருக்காங்க. ம் இங்கே பாருங்கள், மண் எதுவுமே வெளியில் வரல. நல்லா ஃபுல் சாயில் கேட்டிருந்தேன், அதனால் நல்லாவே பண்ணியிருக்காங்க. நான் வந்து இதில் என்னென்ன என்னென்ன பிளான்ட் ஆட் பண்ணியிருந்தேன்னா, நான் ஒரு ஏழு பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரெட் கொடி, சில்வர் லைம், பன்னீர் ரோஸ், செவன் டேசி, சம்மர் ஸ்னோ ரெட், அப்புறம் மார்பிள் ஆரஞ்ச், ஸ்டார் எல்லோ. எல்லாமே நல்லாவே பேக் பண்ணி நல்லா அழகாகவே வந்துட்டு பாருங்கள். டேமேஜ்லாம் எதுவும் ஆகலை.
சூப்பராக பேக் பண்ணிட்டாங்க. இது கொஞ்சம் பொறுமையாக தான் பிரிச்சாகணும், ஏன்னா கொரியரில் வந்ததுனால நல்லா அழகாகவே பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் கொரியரில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குகிறேன். நான் வாங்கிட்டு வந்து வைப்பேன், ஆனால் மண் சரியாக இது இல்லாமல் எனக்கு வீணாக போயிடும். இப்போ இந்த டைம் அவங்கள்ட்ட நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். நல்லாயிருக்கு எல்லா செடியுமே பாருங்கள். நல்லா கிளை கிளை பூ எதுவுமே ஒன்றுமே டேமேஜ் ஆகாமல் நல்லா பக்காவாக பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. சூப்பர்.